Gowri Harini Gowri channel பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். படிக்கிறவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி என்னோட ஹரிணி கௌரி சேனலுக்கு கண்டென்ட் போட்டிருந்தேன். உண்மையிலேயே இந்த காலத்தில் ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா கூட ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுமாங்க. உதவி செய்கிறது கூட அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா திருப்பி தந்துருவாங்களா? ஏன்னா நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம், நம்மளே வேலை கிடைக்காம இன்டர்வியூக்கு லோ லோன்னு அலைஞ்சிட்டு எல்லா இடத்துலையும் இன்டர்வியூக்கு போய்கிட்டு, ஒரு இன்டர்வியூக்கு வீட்டை விட்டு வெளியே போனால் பஸ் சார்ஜு, இடையில சாப்பாடு, ஏதாவது ஜூஸ் வாங்கினா, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கினா கூட நம்ம கையில் காசு தேவைப்படும். காசு எல்லாருக்கும் சும்மா வர்றதில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சம்பாத்தியம் பண்ண. இப்போ யூடியூப்ல சம்பாத்தியம் பண்ற பொண்ணுங்கெல்லாம் லைஃபுக்கு செட் ஆக மாட்டாங்கன்னு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ம் பேசுறவங்க வீட்டில் பொண்ணுங்கள் இருக்கும், சரியா? வயல் வேலைக்கு காட்டு வேலைக்கு போகக்கூடிய பொண்ணுங்க இருக்கும் கிராமத்துல. ம் அவங்களாம் குடும்பத்துக்காண்டி பிள்ளைகளுக்காண்டி பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு தானே போறாங்க. படிக்காதவங்க ஏதோ ஒரு கம்பெனிக்கோ அவங்களால முடிஞ்சது அவங்க குடும்பத்துக்கோ பிள்ளைகளுக்கோ படிக்க வைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வயதான அம்மா அப்பா இருக்கலாம், உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், என் ஹஸ்பண்ட் கூட உடம்பு சரியில்லாமல் இருக்கலாம், பிள்ளைகளுக்கு படிக்க வைக்க முடியாமல் இருக்கலாம், சில பேர் வீட்டில் ஸ்பெஷல் சைல்டு இருக்கலாம். அவங்கெல்லாம் அவங்க பிள்ளைகள் படிக்க வைக்கணும், தெரப்பி கொடுக்கணும், மருத்துவ செலவுகள் இருக்கும், ஆயிரத்தெட்டு செலவுகள் இருக்கு. அதுக்காண்டி தான் அந்த யூடியூப் சேனல் பண்ணுறதுக்கே வராங்க. அவங்க கையில் காசு இல்லை, படித்தாலும் வேலை கிடைக்கல, அப்போ ஆன்லைன் டியூஷன் எடுக்கிறாங்க, லைவ் கிளாஸ் போடுறாங்க, T N P S C group four group two education content போடுற நல்ல சேனல்ஸ் நிறைய இருக்குது. யூஸ்ஃபுல்லாக உள்ள சேனல்ஸ். இப்போ நான் என்னோட சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு சேனலில் யோகா, மெடிடேஷன், பிராணாயாமா எல்லாமே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நான் கொடுத்துட்டு இருந்தேன். ம் ஒரு நல்ல விஷயத்த சொன்னால் ஆரம்பத்தில் எல்லாரும் சப்போர்ட் பண்ண தான் செஞ்சீங்க. அப்புறம் என்னாச்சு, வியூஸ் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு வந்து போகவே இல்லை. அப்போ நான் வந்து என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னி எல்லாமே நான் போட்டிருப்பேன், பிரபஞ்சம் பற்றிலாம் போட்டிருந்தேன். ஏன் அந்த வீடியோஸை நான் டெலீட் பண்ணேன்? நிறைய பேர் சொன்னாங்க உங்கள் ஃபீல்டில் சாதிங்க, எதுக்கு போட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி. நான் அதை யோசிக்காமல் டெலீட் பண்ணதுனால சேனல் க்ரோத் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ வந்து வேற வழி இல்லை, சேனலை டெலீட் பண்ணவும் மனசு வரல. மூணு நாலு வருஷம் ஆகுது, இன்னும் ஏர்ன் பண்ணல. ரெண்டு சேனல்ல இருந்து ஒரு ரூபா கூட எடுக்கல. அப்போ யூடியூப் சேனல் பண்ற பொண்ணுங்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள் வீட்டில் குடும்பத்துக்காண்டியும் பிள்ளைகளை படிக்க வைக்கக்காண்டியும், ஏதோ எங்களோட படிப்பு செலவு பிள்ளைகளோட படிப்பு செலவுக்காவது உதவுதுல்ல. நான் படிக்கிறதே இப்போ என் பிள்ளைகளுக்காண்டி தான் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
மற்றவங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கணும், உதவி செய்யணுங்கிற மைண்டு எனக்கு இருக்குது. ஆனால் அந்த ஹெல்பிங் பண்ணுற ஹெல்பிங் மைண்டை வச்சு எல்லாருமே ஏமாத்துறாங்க. ஒரு டெலிகிராம் குரூப்பில், சாரி டெலிகிராம் ஆப்பில் ஒரு கும்பலே அலையுது. டிஎன்பிஎஸ்சி நான் படிக்கிறேன், குரூப் ஃபோருக்கு படிக்கிறேன், ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி அப்படியே ஒவ்வொருத்தராக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறீங்கள, படிக்கிறது நல்ல விஷயம், கவர்மெண்ட் வேலைக்கு போகிறது. ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் பண்ணிட்டு வேலைக்கு போயிட்டு படிக்க வேண்டியது தானே? என்னத்துக்கு எல்லாருக்கிட்டையும் வந்து காசு கேட்கணும்? என்னைய பொறுத்த வரைக்கும் என்னோட பாலிசி என்ன தெரியுமா? கடன் கேட்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. இப்பெல்லாம் சொல்லுவாங்க, கடன்பட்டார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல கலங்கினான் இலங்கை வேந்தன், அப்படிதான் இருக்கு. பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடு, கோத்திரம் அறிஞ்சு பொண்ணை எடுன்னு ஒரு பழமொழி இருக்கா? ம் அந்த மாதிரி யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு பார்த்துட்டு தாங்க நம்ம உதவி செய்யறது கூட நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. அப்படியாப்பட்ட காலத்துல இருக்கோம். ஏன்னா நமக்கே ஒரு மெடிக்கல் செலவு, வீட்டை விட்டு வெளியே போகணும்னா ஒரு பஸ் சார்ஜுக்கு, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு நம்மளுக்கே ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லை. எவ்வளவுதான் செய்வாங்க வீட்டில்? அப்பாவும் தம்பியும் இருக்கிறாங்க. சரி, அவங்க கவர்மெண்ட் வேலையில இருங்க, எவ்வளவுதான் நம்மளுக்கு செய்வாங்க? அவங்களுக்கும் மெடிக்கல் செலவு இருக்கு, ஆயிரத்தெட்டு செலவு, வீட்டு செலவு, எவ்வளவுதான் செலவு பண்ணுவாங்க? எவ்வளவுதான் என் படிப்பு செலவு கொடுப்பாங்க? நான் திருப்பி திருப்பி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? யாருக்கிட்டையுமே நாங்கள் எதையுமே காசு எதிர்பார்க்க மாட்டேன். ம் நான் ஆன்லைனில் அதுக்காண்டி தான் நான் யூடியூப் சேனலு, ஃபேஸ்புக்கில் குரூப்பு, பேஜு எல்லாமே இருக்குது. ஃபேஸ்புக்லேயே ஒரு லக்ஷ்மி கௌரின்னு வச்சுருக்கேன். இதில் இன்ஸ்டாகிராம்லேயே அதே நேமில் தான் இருக்குது. ம் எல்லாத்துலேயும் நான் எதுக்கு பிஸ்னஸில் எதுக்கு நான் பண்ணுறேன், ஆ எல்லாத்துலேயும் எதுக்கு நான் வீடியோஸ் பண்ணுறேன்? மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயங்கள் தான் நம்ம சேனல் மூலமாக பண்ணுறோம். நம்ம போய் போய் தேடி போய் நம்ம நல்ல விஷயங்களை சொன்னாலும் யாருக்கு அதுலேயும் ஏறாது. இப்போ நல்ல விஷயங்களை கேட்குறத விட நெகட்டிவான விஷயங்கள் தான் மக்களை வந்து ஈர்க்குது. அந்த மாதிரி நெகட்டிவான தலைப்பு கண்டென்ட் போட்டால் தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ என்னோட சேனல் க்ரோத் எதனால ஆகலை, என்னென்ன மிஸ்டேக் பண்ணங்கிறதான் யூடியூப் டிப்ஸில் நான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதையுமே என்னால் கன்சிஸ்டண்ட்டாக என்ன போட முடியல. என்னோட ஹெல்த் ரொம்ப அல்சர்னால அஃபெக்ட் ஆகி இருக்கு. இப்போ அந்த வீடியோ போடுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்து எலும்பு வந்து பயங்கரமாக ஜாயிண்டில் வலிக்கு. செல்ஃபோன் அடிக்கடி பார்க்க மொபைலுக்கு அடிக்ட் ஆன மாதிரி இருக்குது. இந்த கண்ணெல்லாம் பாருங்கள், ரொம்ப டயர்டாகி போய் என்னோட நானே ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருக்க மாதிரி இருக்கேன் நிறைய. அது மாதிரி சொன்னல அன்னைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு அந்த மாதிரி ஒரு பர்சன் கேட்டாங்க. சரின்னு சொல்லி நானும் ஹெல்ப் பண்ணேங்க.
யாருக்கிட்டயோ வாங்கி தான் என்னோட ஃப்ரெண்டுகிட்ட அவங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் கூட இல்லை. நான் ஹெல்ப் பண்ண போறேன்னு சொன்னேன், அவங்க எனக்கு கொடுத்தாங்க. பத்தாம் தேதிக்குள்ள தந்துருவேன்னு சொன்னதுனால தான் அவங்க போட்டு விட்டாங்க. இல்லைன்னா நான் யாருக்காண்டியும் கடன் வந்து கேட்கவே மாட்டேன். அப்படிலாம் யாருக்கிட்டையும் போய் காசு கேட்கறது, இந்த என்னுடைய முப்பத்தொம்போது வயசு வரைக்கும் யாருக்கிட்டையும் ஒரு ரூபா கூட நான் கடன் கிடையாது. எனக்கு என் பேர்ல எந்த கடன் கிடையாது. நான் யாருக்கிட்டையும் வாங்கினது கிடையாது. கடன் யாருக்கும் கொடுத்ததும் கிடையாது. நான் வந்து என்கிட்ட வந்து படிப்புன்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு ஏதாவது படிப்பு சம்மந்தமான திங்ஸு அதுக்கெல்லாம் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். சாப்பாடு வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் திருநங்கைகள் எல்லாமே கேட்பாங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ம் ஆனால் எதுவுமே நான் சொன்னது கிடையாது. ட்ரஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணால் கூட ஒரு டிசபிள்டு பர்சன்ஸ் அவங்களுக்கெல்லாம் நான் என்னால் கையில் இருந்த காசு, என்னால் என்கிட்ட இல்லாட்டி கூட என்கிட்ட பேங்க்ல கம்மியாக இருந்தால் கூட ஒரு நூறுரூவானாலும் என்னால் முடிஞ்சதை நான் கொடுத்துருக்கேன். ம் அப்படி நம்ம கஷ்டப்படுறவங்களுக்கு செய்யத்தான் செய்கிறோம். அப்படி இருந்தாலும் நமக்கு கையில் காசு வேணும்லங்க. நம்மளே வேலை இல்லாமல் அலையுதோம். ம் எப்படியாவது யூடியூப்ல சம்பாத்தியம் பண்ண முடியுமா, எப்படியாவது நல்ல கண்டென்ட் கொடுத்துட முடியுமா? நானும் முக்கி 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 தக்கி இந்த மூச்சு பிடிக்க பேச வேண்டியதாக இருக்கு. ம் எடிட்டிங் ஆப்ஸ் அது இதுன்னு பார்த்து சர்ச் பண்ணி ச ஒவ்வொரு கண்டென்ட்டாக எழுதி டைட்டில் போட்டு எல்லாமே இப்போ வந்து ஃபர்ஸ்ட் சேனல் செகண்ட் சேனலை பொறுத்த வரைக்கும் மாடிஃபிகேஷன் பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்லணும்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் சேனலில் ஆட்டோமேட்டிக்காக வந்து என்னென்ன யோகா, பிராணாயாமம், மெடிடேஷன் அதெல்லாம் நான் ஃபஸ்ட்டு நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். நல்ல வியூஸ் போயிட்டு இருந்தேன். எல்லாம் எல் நான் பண்ணுற எக்ஸசைஸு, நான் வெயிட் லாஸ் பண்ணது எல்லாமே நான் வந்து எக்ஸசைஸாக நான் போட்டு விட்ருக்கேன். அதோட டயம் டயட் பற்றியும் சொல்லுவேன். ஆனால் சரியாக வியூஸ் போகாததுனால எல்லாத்தையுமே அன்லிஸ்டடில் வச்சுட்டேன். சில வீடியோஸை டெலிட்டும் பண்ணிட்டேன். அப்புறம் இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஷார்ட்ஸில் ஃபுல்லாகவே நான் தமிழ் பழமொழிகள், அப்புறம் கவிதை, மோட்டிவேஷன் போட்டுட்ருக்கேன். இனிமேலும் கவிதை மோட்டிவேஷன் நான் போட்டுட்ருப்பேன். ஆனால் வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் கவிதை மோட்டிவேஷன் போட்டுட்டு மற்ற எல்லா நாட்களுமே உங்களுக்கு ஃபஸ்ட் சேனலில் வந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பற்றி போட்டு விடலாம்னு இருக்கேன். உங்களோட ஐடியாஸ் என்ன, சஜஷன் என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுமாதிரி செகண்ட் சேனலில் வந்து ஃபுல்லாகவே ஷார்ட்ஸு, லாங் வீடியோஸ் எல்லாமே மிக்சடு கண்டென்ட் போடுறதுனால தான் என்னோடய சேனலில் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கீங்க. ஆனால் வந்து என்னோடய சேனலில் வியூஸே போக மாட்டேங்குது. நானுமே ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா என் பிள்ளைகளுக்கு படிக்க வைக்கிறதுக்கு திங்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு என்கிட்ட காசு இல்லை. அப்படி இருக்கும்போது எனக்கு ஒரு ஆட்டிசம் சைல்டு வேறு இருக்குது, ஸ்பெஷல் சைல்டு. அப்படிங்கும்போது அந்த பொண்ணுக்கு நான் தெரபி கொடுக்கணும். அவளை நான் ஹாஸ்டலில் சேர்த்து விடணும், பெரிய பொண்ணை. அப்போ அவளுக்கு எவ்வளோ ரூபா தெரியுமா ஆகும்? நான் அதெல்லாம் என்னோட கதையெல்லாம் நான் எதையுமே சொல்லலைங்க. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும். எல்லாரும் அழுது அழுது வீடியோ போட்டுருவாங்க அவங்க கதையை. எனக்கு வந்து அழுது அழுது கண்ணீரே வத்தி போச்சு. அந்த அளவுக்கு என்னோட வாழ்க்கையில வந்து நான் அறுபது வய அறுபத்தஞ்சு வயசுல படக்கூடிய கஷ்டத்தை என்னோட முப்பத்தி ரெண்டு வயசுலேயே பட்டுட்டேன். அதனால என்னோட வாழ்க்கையில எல்லாருமே பொய் சொல்றவங்களா, ஏமாத்துறவங்களா, நம்பிக்கை துரோகிகளா தான் வந்திருக்காங்க. அதனால இனிமேலும் தயவு செஞ்சு யார் என்ன மாதிரி கஷ்டப்படுற பொண்ணுங்களை வந்து ரூபா வாங்கிட்டு நான் கொடுத்துருந்தேன்னு சொல்லிட்டு ஏமாத்தாதீங்க. தயவு செஞ்சு உங்களால கொடுக்க முடியும், திருப்பி கொடுக்குற நேரமா இருந்தா மட்டும் யாருக்கிட்டையாவது காசு கேளுங்க, கடன் வாங்குங்க. ஏன்னா நானே வந்து சம்பாத்தியம் பண்ணாம இருக்கேன். அப்ப எப்படி நான் வந்து என-, எனக்கு இன்டர்வியூ போகிறதுக்கு ரூபா வேணும், காசு தேவைப்படுது. அப்ப நான் அந்த காசு திருப்பி கொடுங்கன்னு தானே நான் கேட்பேன். ம், என் கையிலேயே காசு இல்லை, ரீசார்ஜுக்கு ஒரு அமௌண்ட் ஆகுது. யூடியூப் சேனல்ல வீடியோ பண்ணால் எவ்வளோ கண் அப்படி எஃபெக்ட் ஆகும் தெரியுமா? எவ்வளோ ரொம்ப ஸ்ட்ரெஸ்டில் இருக்கேன். எனக்கு ஹெல்ப் பண்ண கூட ஆள் இல்லை. யாருக்கிட்ட போய் நான் கேட்க முடியும்? நான் ஈஸியாக ஹெல்ப் பண்ணிடுவேன். அன்னைக்கு கையில் இருக்க காசு ஃபுல்லாத்தையும் செலவழிச்சு ஆயிரத்தி ஐநூறுரூவா கையில் இருந்தது. இன்னொருத்தவங்கிட்ட ஆயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்டு விட்ருக்கேன். கையில் இருக்க காசை வச்சு ஜீரோ பேலன்ஸ் ஆயிடுச்சு பேங்க்ல. இப்படி யாராவது போட்டு விடுவாங்களா? நான் பண்ணேன். ஆனால் வந்து நான் எதுக்காண்டி சொல்கிறேன்னா, யாருமே கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க தயவு செஞ்சு. அப்படி உதவி செய்யற அந்த கோயில் உண்டியல்ல போட்ட மாதிரி நினச்சிக்கிடணும். நான் அப்படிதான் நினச்சேன். சனிக்கிழமைக்குள்ள ரூபா போட்டு விட்றேன்னு சொன்னாங்க. அப்படி வரலைன்னா சரி, நம்ம கோ கடவுள் நம்ம எவ்வளோ தேவையில்லாத செலவு பண்ணுவோம் ஹோட்டலில் போய், ஏன்னா தேவையில்லாத ஃபுட்டெல்லாம் சாப்பிடுவோம். அப்போ நான் இப்போ இப்போதைக்கு எந்த ஹோட்டலுக்கும் நான் எந்த ஆடம்பர செலவும் நான் பண்ணலை. உங்களுக்கே என்னோட வீடியோவில் தெரியும். நான் எந்த சுடிதார் கூட ஒரே சுடிதார் அப்படி தான் நான் போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு சுடிதார் மாற்றாம எல்லாரும் கூட கிண்டல் பண்ணியிருக்காங்க, எதுக்கு நீங்கள் அந்த சுடிதாரே போட்டிருக்கீங்க, என்கிட்ட இருக்கிறது தானே நான் போட முடியும். ஒரு வருஷத்துக்கு ஒரு அஞ்சாறு ட்ரெஸ் வாங்கி வச்சுக்குவேன். அதுதான் நான் வீட்டில் இருக்கிறதுனால, வீட்டில் இருந்து நான் சேனல் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இது பண்ணுறேன். நானும் இன்டர்வியூ இப்போ போயிட்டுருக்கேன். எப்படி இந்த வருஷம் நான் வேலைக்கு சேர்ந்துருவேன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் யூடியூப் சேனலை டெலீட் பண்ணக்கூடாது, அதில் ஏதாவது மக்களுக்கு பிரயோஜனமாக போடணும்னு சொல்லி தான் இருக்குது. ரெண்டாவது சேனலில் ஃபுல்லாமே உங்களுக்கு சைக்கலாஜிக்கல் லைவ் மாதிரி நான் வாரத்தில் ரெண்டு லைவ் போட பார்க்குறேன். ஃபஸ்ட் சேனல்லையுமே டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு நான் கொஞ்சம் மெட்டீரியல் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. கொஷின் பேப்பர்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த ஒர்க்கில் இருக்கேன். எனக்கு அது ரொம்ப கண்டென்ட் எழுதுறதுக்குன்னு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் அதனால் தயவு செஞ்சு உதவி செய்யும்போது பார்த்து செய்யுங்க. எப்படியாப்பட்ட ஃப்ராடு கும்பலான்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. இல்லைன்னா என்னை மாதிரி தான் ஏமாந்து நிற்பீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கும்னு தான் நான் சொல்கிறேன். இதை கூட நான் சொல்லியிருக்க மாட்டேன். இருந்தாலும் மற்ற எல்லாரும் என்னைய மாதிரி ஏமாந்துடாதீங்க. லைஃப்பில் வந்து யாரும் யாரையும் ஏமாற்றணும்னு நினைக்காதீங்க. யூஸ் பண்ணணுங்கிற மென்டாலிட்டியோட பழகாதீங்க. ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், எந்த உறவாகட்டும், லைஃப் ஆகட்டும், ஒருத்தவங்களை உங்கள் சுயநலத்துக்கு உங்களோட தேவைக்கு தான் அடுத்தவங்களை பழகுவீங்க, பேசுவீங்க, யூஸ் பண்ணுவீங்கன்னா அப்போ நீங்கள் தேவைக்காண்டி தான் எல்லாரையும் யூஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். என்ன சொல்லுவாங்க, காரியாத வரை காலை பிடி, காரியம் ஆன அப்புறம் காலை வாரி நச்சு நாடின்னு ஒரு பழமொழி இருக்கு. அந்த மாதிரி தான் எல்லாரும் அந்த மாதிரி தான் தேவைக்கு பொய்யா பழகுறாங்க, ஏமாத்துறாங்க. என் லைஃப்ல எல்லாரும் ஏமாத்துறாங்க. என் அதான் சொல்லுவேன், நாசமா போன நல்ல நல்ல மைண்ட் இருக்கிறதுனால தான் நம்ம இன்னும் கஷ்டப்பட்டு இருக்கிறது வாழ்க்கையில. புரியுது. என்னோட மைண்டையே என்னையும் என்னால் திருத்த முடியல, என்னோட கேரக்டர் மாற்றிக்க முடியல. நம்மளோட ஹெல்பிங் மைண்டை வச்சு எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க, விளையாடுறாங்க. வேற என்ன இதில் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது. இப்போ ரெண்டாவது சேனலில் உங்களுக்கு சைக்கலாஜிக்கல் லைஃப் செஷன் நடக்கும். வாரத்தில் ரெண்டு நாள் போட்டுறேன். ஃபஸ்ட் சேனல்லே குரூப் ஃபோர் சம்மந்தப்பட்ட மெட்டீரியல் கொஸ்டின் பேப்பர்லாம் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு லைவ் போட்டுறேன். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாரத்தில் ரெண்டு மூணு வீடியோ உங்களுக்கு வந்துடும். எனக்கு வந்து அந்த அந்த டைமுக்குள்ளே போடணும். கரெக்டாக பதினோரு மணி, பன்னெண்டு மணி, இல்லைன்னா மூணு மணிக்குள்ளே நான் போட்டுருவேன். எப்படினாலும் உங்களுக்கு வீடியோ. அதுமாதிரி ஷார்ட்ஸ் வீடியோவும் உங்களுக்கு வந்து வாரத்தில் ரெண்டு நாள் கவிதை மோட்டிவேஷன் வந்துடும் ஃபஸ்ட் சேனலில். அதுக்கப்புறம் உங்களுக்கு குரூப் ஃபோர் எல்லாமே நான் போட்டு விடலான்னு இருக்கிறேன். அதுமாதிரி யூடியூப் டிப்ஸும் சனி ஞாயிறு நான் ரெண்டு சேனல்லையுமே நான் போடுறேன். சரியா? ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது யூடியூப் பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராடாக போய்கிட்டே இருக்கும். நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கண்டென்ட் எழுதிக்கிட்டு இருக்கேன். முடிச்ச உடனே உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை வந்து புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ், ஏற்கனவே ஆல்ரெடி பழைய வியூவர்ஸ் இருந்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதை வச்சு தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் நிறைய நீங்கள் மானிட்டைசேஷன் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும், சேனலை எப்படி டெவலப் பண்ணணுங்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் மானிட்டைசேஷன் சீக்கிரம் வாங்கிடுவேன் கண்டிப்பாக. ரெண்டு சேனல் ஃபேஸ்புக்லேயும் நான் வாங்கிடுவேன். அப்படி நான் வாங்கிட்டேன்னா உங்களுக்கு நான் அது சம்மந்தமாக வீடியோஸும் நான் போடுறேன். எப்படி ஏர்ன் பண்ணணும் என்ன ஏது உங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் நான் பண்ணுவேன். உங்களுக்கு நல்லது பண்ணதுக்கு தான் நம் நான் இருக்கேன். நம்மளோட சேனலும் இருக்குது. தொடர்ந்து உங்களோட support, like, comment, share, subscribe. Bye.